Hello, Appama. Happy birthday to you.
கலப்பில்ல கவலையா இருக்கு.
என்ன கவலையா இருக்கு?
இப்படியெல்லாம் செய்கிறாங்களே எனக்கு.
அப்படியா?
ஐயா
உங்களுடைய அறுபது வயது வரையும் இப்படி ஒரு சந்தோஷத்தை நீங்க லைஃப்ல அனுபவிச்சது இல்லையா என்ன?
இல்ல.
உண்மையாவா? இத கேட்கும் போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஏ முதல் செட்டு தானடா, இவ எவர் சில்வர் தட்டு தானடா. கட்டாங்குச்சிக்குள்ள பயண்டி ரெண்டு பேரும் கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னலாம். எட்டாம் நம்பர் போல தேகத்தை நானு இப்போ ஒன்னாம் நம்பர் ஆக்க போறேன்டா. ஆ முதல் அக்கு தானடா, ஏ அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஏ முதல் செட்டு தானடா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகமா இருக்கிறோம். உங்களோட எத்தனை வயது பர்த்டே?
அறுபதாவது பர்த்டே.
என்ன பேர் உங்களுக்கு?
மேனேஜர் ராணி.
ராணிட அறுபது வயது பர்த்டேக்காக சர்ப்ரைஸா நிறைய கிஃப்ட் எல்லாம் ஆர்டர் பண்ணிருக்கிறேன். வேற இருக்கு
இந்த பிள்ளையெல்லாம் செய்திருக்கிறோம். பெத்த பிள்ளையும் பொறாத பிள்ளையும் இருக்கலாம்.
இல்லையே?
வெளிநாட்டுல இருந்து அவையெல்லாம் பழகி போய் வந்து அவை ஏழாது இப்ப சரியான இதா இருக்கு. யார் வந்தாலே எனக்கு சந்தோஷம் தான்.
அப்படியா? சந்தோஷம்தான். ஆனா நீங்க சொல்லாட்டி அவங்களுக்கு கவலையா இருக்குமா இல்லையா?
அதெல்லாம் நான் பிறகு நேரில் சொல்லுவேன் அவைகளுக்கு.
மிக்கி, இந்த கிஃப்ட் அங்கே இருந்து வந்தது. இங்க உள்ள ஆக்கள் நீங்க யாரை சொல்லுவீங்க ஸ்பெஷலா? அந்த மாலையும் மிக்கிய போட சொல்லி சொல்லிடுவோமா? ஓகே வாங்க.
நன்றி நன்றி நன்றி.
யாரோ பக்கத்துல இருக்கிற போல இருக்கம்மா. ஏன் உங்களை தெரிஞ்செல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க.
அதுதானே
உங்களை நல்லா தெரிஞ்சவங்களா தான் இருக்கு.
யாரா இருக்கும் சொல்லுங்க.
இல்லையா? தம்பி தான் செய்திருக்கிறேன் நினைக்கிறேன்.
தம்பி மாதிரி இல்லையே. சரி, அப்ப மற்ற கிஃப்டையும் வேண்டுவோமா?
யாரா இருந்தியா கொண்டு போங்க
அவருக்கு பிடிச்சிருக்கு போல அந்த கிஃப்ட்.
அப்படி போல. நன்றி நன்றி நன்றி.
பிடி இவ்வளத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சால நீங்க சொல்லவே இல்லையே. நேரமும் சத்தமா கதைச்சு நீங்க, கணக்க விஷயங்கள் கதைச்சு நீங்க. ஆனா இந்த தருணத்துல மட்டும் அப்படியே சைலண்டா நிக்கிறீங்க, என்ன ரீசன்? ஏன்
இந்த அன்பளிப்பை அனுப்பியவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. யாரா இருந்தாலும் சந்தோஷமா எனக்கு.
எனக்கு சோபியாக்கள் இவங்க எல்லாம் ஆன்லைன்ல கன நேரமா நின்று பாக்குறாங்க.
சோபி ஓடி வாங்கோ.
சோபி இங்க இல்ல. சோபி ஓடி வரட்டா.
என்ன திரும்ப சைலண்ட் ஆயிட்டீங்க, கதைக்க மாட்டீங்களா? களைப்பா இருக்கா? களைப்பா இருக்கா?
கலப்பில கவலையா இருக்கு,
என்ன கவலையா இருக்கு?
இப்படியெல்லாம் செய்கிறாங்களே எனக்கு.
அப்படியா?
ஐயா
உங்களுடைய அறுபது வயது வரையும் இப்படி ஒரு சந்தோஷத்தை நீங்க லைஃப்ல அனுபவிச்சது இல்லையா என்ன?
இல்ல,
உண்மையாவா? இத கேட்கும் போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. சந்தோஷத்துல நாங்களும் பங்கெடுத்திருக்கிறோம்ன்றது எங்களுக்கும் ப்ரௌடா இருக்கு. ஓகே சரி, அப்ப இந்த கிஃப்ட வாண்டி பாப்போமா இல்லையேன்னு சொன்னா போயிருவோம்மா? காணும் என்ன இவ்வளவும்
நிறைய எல்லாம் தந்துட்டீங்க.
எல்லாத்தையும் தந்துட்டோம், இதை மட்டும் பாத்துட்டா சரி என்ன?
ஓகே, பார்க்கலாம்.
ஓகே, உங்களை விட்டு போக எங்களுக்கு விருப்பம் இல்லாம இருக்குது.
அப்ப இருப்போம்.
ஓகே, லாஸ்டா உள்ள கிஃப்டையும் வாண்டி பாத்துருவோம் என்ன கணனில்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, வேண்டி ஓபன் பண்ணி பாருங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னு சொன்னா உங்களுக்கு இந்த கிஃப்ட தந்தாக்கள் யாருன்னு நீங்க பாத்துருவீங்க, நீங்களாவே பாத்துருவீங்க. ஸ்டேஜுக்கு கூப்பிடுவோமா அவரையும்? ஜெனிஸ்கன்னு சொல்லி மருமக்கள் பிள்ளைகளா இருக்கும். அவையில் சார்பாக இருந்து சோபனா ஜோன் ஃபேமிலி உங்களுக்காக இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியை செஞ்சிருக்கீங்க.
அவைகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி.
நவரத்தினங்களில் ஒன்றான பவளமாக மின்னொளிரும் பொன் சிரிப்புடன் அன்பு பொங்கி வழிய இங்கிதமாக வந்தோரை இனிதே விருந்தோம்பி மகிழ்வுறும் ஒரு இதயமே. அப்பாவின் உடன்பிறவா தங்காளாக உதித்த முத்து முகமறிய அறிமுகமானதோ குறுகிய காலம்.
பொன்முறுவலும் அரவணைப்பும் பாசமும் கலந்த தேனிலும் மதுரமே. உங்களை விலையேறப் பெற்ற செம்பவளமாக எமக்களித்த இறைவனுக்கு நன்றி பல கூறி அகவை அறுபதில் நீங்கள் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகின்றோம். அகவை நாள் வாழ்த்துக்கள் அத்தை. நீர் பல்லாண்டு காலம் நீடூழி வாழ்க. அன்புடன் வாழ்த்தும் மணிதாஸ் ந-
நீயே நீயே நானே நீயே.
எதிர்பார்த்தீங்களா இவை செஞ்ச வரைக்கும்?
உண்மையாவே நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு சந்தோஷத்தை செய்வினம் என்று.
அப்படியா?
ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கிருந்தாலும் நீங்க வாழ்க வளமுடன் பல்லாண்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எதிர்பாராத ஒரு சந்தோஷம் என்ன?
எதிர்பாராத சந்தோஷம்.
சரி, ஓகே. நாங்களும் நிசா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக உங்களுடைய அறுபதாவது அகவை நாள் தினத்திற்காக எங்களுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
ஓகே, அவையில் உங்களுக்காக அனுப்பின வீடியோ பாப்போமா, என்ன வீடியோன்னு?
நன்றி நன்றி நன்றி.
Hello, Appama. Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, liebe Atta. Happy birthday to you. Zum Geburtstag viel Glück. Zum Geburtstag viel Glück. Zum Geburtstag alles Gute. Zum Geburtstag viel Glück. Happy birthday அத்தை.
Happy birthday, Appama. Bye.
Hi அத்தை, எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா பர்த்டே கொண்டாடு கொண்டாடுறீங்கள் நினைக்கிறேன். உம், நானும் அங்க நின்றுருக்க வேணும். நீங்கள் என்னை கூப்பிட்டு நீங்கள் வேற சொல்லி அது நான் வரையில வரையிலாம போயிட்டுது. இந்த அறுபது வயசு மட்டும் நீங்கள் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது போல இன்னும் இன்னும் நீடூழி காலம் வாழ நாங்கள் கடவுளை வேண்டுறோம். சந்தோஷமா கொண்டாடுங்கோ, போட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு போடுங்கோ. பாய், ஹாப்பியா இருங்கோ எல்லாரும். பாய்.
அப்ப பண்ண தப்புல அதா பெத்த வெத்தல விளைஞ்சிருக்குடா, விளைஞ்சு நனைஞ்சிருக்குடா.
ஒன்னு சொல்லி தப்புல வயசு பண்ணும் மாப்புல மாஞ்சிருக்கேடி, மாஞ்சு காஞ்சிருக்கேடி.
கையளவு கத்துக்கோ, உலகளவு ஒத்துக்கோ, என்ன வேணா வச்சுக்கோ, எத்தனையோ பெத்துக்கோ.
முன்னழக கட்டிக்கோ, பின்னழக வெட்டிக்கோ, வேணா ஒட்டிக்கோ, அதையும் ஒத்திக்கோ.
இடு போறோம் மச்சம் காட்டவா, நான் அப்புறமா மிச்சம் காட்டவா. இடு போற மச்சம் காட்டவா, மச்சான் அப்புறமா மிச்சம் காட்டவா. அட அப்ப பண்ண தப்புல, அப்ப பண்ண தப்புல, அதான் பெத்த வெத்தல விழுந்திருக்குடா.
அடே ஒண்ணு சொல்லி தப்புல, வயசு பண்ணும் மாப்புல மாஞ்சிருக்கேடி.